Welcome to my channel. இது போன்ற சுவாரஸ்யமான வீடியோக்களை தெரிந்து கொள்ள மறக்காம நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கங்க. கௌசல்யா திருச்சியிலிருந்து கோயம்புத்தூரில் உள்ள அவளுடைய தாய் வீட்டிற்கு காரில் செல்கிறாள். அவள் மட்டும் தனியாக செல்கிறாள். அவளுடன் அவளுடைய கார் டிரைவர் கைலாஸ் இருக்கிறான். வழியில் கரூர் என்ற ஊரில் அவளுடைய தோழி இருந்தாள். கௌசல்யா கைலாசிடம், கைலாஸ், முதலில் கரூரில் இறங்கி என் தோழியை பார்த்துவிட்டு போகலாம் என்கிறாள். கைலாசும் சரி மேடம், நீங்கள் சொன்னது போலவே செய்கிறேன் என்கிறான். கரூரில் இருந்து புறப்படுவதற்கு இரவு ஆகிவிடுகிறது. அதனால் ஒரு ஹோட்டலில் தங்க முடிவு செய்கிறாள். கௌசல்யா கைலாசிடம், கைலாஸ், இரவு நேரத்தில் பயணம் செய்வது நல்லதல்ல. இன்று இரவு நாம் ஒரு ஹோட்டலில் தங்குவோம். நாளை காலை பயணத்தை தொடருவோம் என்று சொல்கிறாள். கைலாசும் சரி மேடம், உங்களுக்கு எது சரி என்று தோன்றுகிறதோ அதன்படி செய்யலாம் என்கிறான். கௌசல்யா ஒரு ஆடம்பரமான ஹோட்டலில் ஒரு அறையை முன்பதிவு செய்கிறாள். அங்கு சென்றவுடன் கைலாஸ் தன்னுடைய முதலாளியின் பையை எடுத்துக்கொண்டு அவளுடன் அறைக்கு செல்கிறான். பையை வைத்துவிட்டு அவன் அங்கிருந்து செல்ல தயாராகிறான். அப்போது கௌசல்யா அவனை, கைலாஸ், எங்கு போகிறாய் என்று கேட்கிறாள். அவன், மேடம், நான் கீழே இறங்கி காரில் இருக்கிறேன். உங்களுக்கு ஏதாவது தேவைப்பட்டால் என்னை அழையுங்கள் என்கிறான். அவளும் சரி இரு, உட்கார் என்று சொல்கிறாள். கைலாசும் அங்கேயே உட்கார்ந்து விடுகிறான். கௌசல்யா அவனிடம், இங்கேயே இந்த அறையிலேயே சாப்பிட்டு போ என்கிறாள். கைலாசும் சரி என்கிறான். கௌசல்யா முதலில் மதுவை ஆர்டர் செய்கிறாள். மது வந்ததும் 2 கிளாஸில் ஊற்றி ஒன்றை கைலாசவிற்கு கொடுக்கிறாள். அவன் அதை வாங்க தயங்குகிறான். ஆனால் கௌசல்யா வற்புறுத்தி சொன்னதால் கைலாசும் அவளை போலவே மது அருந்த தொடங்குகிறான். மெதுவாக பேசத் தொடங்குகிறார்கள். லேசாக போதை வந்ததும் கௌசல்யா சோகமாக, கைலாஸ், உன்னிடம் ஒரு விஷயம் கேட்கட்டுமா என்று கேட்கிறாள். சரி மேடம், கேளுங்கள் என்கிறான். ஒருவர் எளிதாக இறப்பதற்கு ஏதாவது வழி இருந்தால் சொல்லேன். அவருக்கு எந்த வழியும் இருக்கக்கூடாது, எளிதாக இறக்க வேண்டும் என்கிறாள். கைலாசும் அதிர்ச்சியடைந்து, மேடம், ஏன் இப்படி சொல்கிறீர்கள், ஏன் இப்படி கேட்கிறீர்கள் என்றான். கௌசல்யாவும் கண்கலங்கி, எனக்கு இனி வாழும் ஆசை இல்லை, நான் சாக விரும்புகிறேன் என்கிறாள்.
மேடம், ஏன் இப்படி சொல்கிறீர்கள் என்று கேட்கிறான். அதற்கு அவளும், கைலாஸ், எனக்கு திருமணமாகி 4 வருடம் ஆகிறது. ஆனால் எனக்கு இன்னும் குழந்தை இல்லை. என்னால் இன்னும் தாயாக முடியவில்லை. அக்கம் பக்கத்தினர், என் மாமனார் மாமியார் இவர்களின் பேச்சை கேட்டு நான் களைத்து விட்டேன். எனக்கு வாழும் ஆசையே போய்விட்டது. என் கணவருக்கோ இதை பற்றி எந்த கவலையும் இல்லை. நான் அவரிடம் பல முறை சொல்லிவிட்டேன், எனக்கு எந்த குறையும் இல்லை என்று. மருத்துவர்களும் சொல்லிவிட்டார்கள். ஆனால் அவரோ குறை தன்னிடம்தான் இருக்கிறது என்பதை ஒத்துக்கொள்ளவே மறுக்கிறார். சிகிச்சை எடுத்துக்கொள்ளவும் மறுக்கிறார். எல்லா குற்றச்சாட்டுகளையும் நான் தான் சுமக்க வேண்டியிருக்கிறது. என் வாழ்க்கையும் நரகமாகிவிட்டது. அதனால் நான் வாழ விரும்பவில்லை என்கிறாள். இதை கேட்ட கைலாஸ் கௌசல்யாவிடம், மேடம், எனக்கு தெரியும் உங்களில் எந்த குறையும் இல்லை. உங்கள் திருமணம் நடப்பதற்கு முன்பிருந்தே நான் ஐயாவின் கார் டிரைவராக இருக்கிறேன். குறை அவரிடம்தான் இருக்கிறது என்று எனக்கும் தெரியும். கைலாஸ் இப்படி சொன்னதும் கௌசல்யாவின் கண்கள் கலங்குகின்றன. அவன் தன் இருக்கையிலிருந்து எழுந்து கைலாசாவின் அருகில் சென்று அமர்ந்து அவன் கையை பிடித்துக் கொள்கிறாள். மேடம், ஏன் இப்படி செய்கிறார் என்று புரியாமல் திகைத்து பார்க்கிறான். கௌசல்யா, கைலாஸ், நீ மட்டும்தான் என் வலியை புரிந்து கொள்கிறாய். மற்றவர்களுக்கெல்லாம் என் மீது பழியை போடுகிறார்கள். நீ மட்டும்தான் என் சூழ்நிலையை சரியாக புரிந்து கொள்கிறாய். பொறுமையா இருங்க மேடம், ஒரு நாள் எல்லாமே சரியாகிவிடும் என்கிறான் கைலாஸ். கௌசல்யாவும் அவன் கையை அழுத்தி, நீ மட்டும்தான் எனக்கு உதவ முடியும் என்கிறாள். சொல்லுங்க மேடம், நான் என்ன உதவி செய்யணும் என்று கேட்கிறான். நீ என்னை தாயாக்க முடியாதா என்று கேட்கிறாள். அவனும் திகைத்து பார்க்கிறான். என்ன செய்வதென்றே புரியாமல் பார்க்கிறான். மேடம், என்ன சொல்கிறீர்கள், எனக்கு புரியவில்லை என்று குழம்புகிறான். கௌசல்யாவும், கைலாஸ், நீ எனக்கு குழந்தை பேற்றின் சந்தோஷத்தை கொடுக்க முடியாதா? என் கணவருக்கு அதற்குண்டான தகுதியோ திறமையோ இல்லை. நான் வேறு யாரிடம் செல்வேன்? உன்னிடம் மட்டும்தான் நான் என் மனதில் இருப்பதை சொல்ல முடியும். நீ மட்டும்தான் என் வலியை புரிந்து கொள்கிறாய். அதனால் நீயே எனக்கு குழந்தை பேற்றின் சந்தோஷத்தை கொடுக்கலாமே என்கிறாள். கௌசல்யா என்ன சொல்ல வருகிறாள் என்பது கைலாசாவுக்கு தெளிவாக புரிந்தது. அப்போது அவனும் கௌசல்யாவும் போதையில் இருந்தனர்.
கைலாசாவும் எதுவும் பேசவில்லை. கௌசல்யா தன்னுடைய எல்லையை மீறி அவனிடம் நெருங்கி அவன் மீது ஆதிக்கம் செலுத்த தொடங்கினாள். ஒரு இளைஞன் எத்தனை நேரம் தன்னை கட்டுப்படுத்திக் கொள்ள முடியும்? அதன் பிறகு அந்த அறையில் வெட்கம், நாணம், மரியாதை போன்ற திரைசீலைகள் விலகிவிட்டன. அந்த ஹோட்டல் படுக்கையில் கௌசல்யா முதன்முறையாக தன் டிரைவருடன் ஆசையை நிறைவேற்றிக் கொள்கிறாள். இந்த தொடக்கம் இரவு முழுவதும் தொடர்கிறது. இருவரும் விட்டுவிட்டு ஒருவருக்கொருவர் தேவைகளை நிறைவேற்றிக் கொள்கிறார்கள். அடுத்த நாள் காலை கைலாஸ் இனி டிரைவராக இல்லை. கௌசல்யாவும் அவனுடைய முதலாளி இல்லை. இப்போது அவர்களுக்கு இடையே ஒரு புதிய உறவு ஏற்பட்டிருந்தது. இருவரும் காலை குளித்துவிட்டு கோயம்புத்தூரில் இருந்து தாங்கள் பயணத்தை தொடர்கின்றனர். வழியில் கௌசல்யா கைலாசாவிடம், நேற்று இரவு நமக்கு எல்லாமும் நடந்துவிட்டது. ஆனால் ஒரே ஒரு முறை உறவு கொள்வதனால் மட்டும் நான் தாயாகிவிட மாட்டேன். எனக்கு குழந்தை பிறக்கும் வரை நாம் இருவரும் இதை தொடர வேண்டும் என்கிறாள். மேடம், அது சரிதான். ஆனால் திருச்சியில் இது எப்படி சாத்தியமாகும்? உங்கள் வீட்டில் மாமனார் இருப்பார், நான் ஐயாவுடன் இருப்பேன். இதை நாம் எப்படி செய்ய முடியும் என்று கேட்கிறான். கௌசல்யாவும், அதை குறித்து நீ கவலைப்படாதே, அதை நான் பார்த்து கொள்கிறேன் என்கிறாள். கௌசல்யாவை அவள் தாய் வீட்டிற்கு அழைத்துச் செல்கிறான். 2 நாட்கள் அங்கு தங்கிய பிறகு கைலாசாவுடன் அவள் திருச்சிக்கு திரும்பி செல்கிறாள். ஆனால் இங்கிருந்துதான் கதை ஆரம்பமாகிறது. கௌசல்யா வேறு எதையோ நினைத்து இந்த விளையாட்டை ஆரம்பித்தாள். ஆனால் இந்த விளையாட்டு இத்துடன் நின்றுவிடாது. இந்த விளையாட்டிலும் கதையிலும் கௌசல்யா நினைத்து கூட பார்க்காத பல திருப்பங்கள் வருகின்றன. இந்த கதையில் மேலும் என்ன நடக்கிறது என்பதை தெளிவாக பார்ப்போம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. கோயம்புத்தூரை சேர்ந்த கௌசல்யா தன் குடும்பத்தில் ஒரே மகள். அவளுக்கு 2 அண்ணன்கள் இருந்தன. அவர்கள் இருவருக்கும் திருமணமாகிவிட்டது. இருவரும் சிறிய வேலைகளை செய்து வந்தனர். கௌசல்யா வளர்ந்தபோது அவளுடைய அழகு அதிகரித்தது. அவள் மிகவும் அழகாக இருந்தாள். வளர்ந்த பிறகு அவளை சுற்றி ஆண்கள் வரத் தொடங்கினர். ஆனால் கௌசல்யா யாரையும் நெருங்க விடவில்லை. மகள் வளர்ந்ததும் கௌசல்யாவின் தந்தைக்கு அவளுக்கு திருமணம் செய்து வைக்க வேண்டும் என்ற கவலையும் வந்தது. அவர் ஒரு நல்ல மாப்பிள்ளையை தேடத் தொடங்கினார். அப்போது தெரிந்தவர்கள் மூலம் சஞ்சய் குமார் என்பவருடைய வரன் வருகிறது. சஞ்சய் குமார் திருச்சியில் ஒரு மருத்துவர். அவருக்கு சொந்தமாக ஒரு தனியார் மருத்துவமனை இருந்தது.
நல்ல வருமானம் இருந்தது. சொந்த வீடு, பங்களா, கார் என்ற வசதியான குடும்பம், எந்த குறைபாடும் இல்லாத குடும்பம். அந்த வரன் வந்ததும் கௌசல்யாவின் தந்தை, அவர்கள் பெரிய இடத்தைச் சேர்ந்தவர்கள், நாங்கள் ஏழைகள், அவர்கள் இந்த உறவை ஏற்றுக்கொள்வார்களா என்று கேட்கிறார். அதற்கு அந்த தரகர், ஒரு முறை பேசி பார்ப்பதில் என்ன தவறு இருக்கிறது என்கிறார். சஞ்சய்குமாரும் தன் குடும்பத்துடன் கோயம்புத்தூர் வந்து கௌசல்யாவை பார்க்கிறார். கௌசல்யா மிகவும் அழகாக இருந்ததால் பார்த்ததும் அவளுக்கு எந்த மறுப்பும் சொல்லாமல் உடனே திருமணம் செய்து கொள்ள சம்மதிக்கிறார். திருமணம் முடிந்து கௌசல்யா சஞ்சய்குமாரின் வீட்டிற்கு வந்து வாழத் தொடங்குகிறாள். புதிதாக வந்த மருமகளான கௌசல்யாவுக்கு அன்பும் ஆதரவும் அதிகமாகவே கிடைக்கின்றது. கூடவே மகிழ்ச்சியும் பார்த்தீங்கன்னா அதிகமாகவே கிடைக்குது. அவளுடைய மாமனார், மாமியார், சஞ்சய்குமார் என அனைவரும் அவளை கண்ணும் கருத்துமாக பார்த்து கொள்கின்றனர். அவள் தன் வீட்டை புதிய வீட்டிற்கு வந்தது போல் அவளுக்கு தோன்றவில்லை. எல்லாம் நன்றாக நடந்து கொண்டிருந்தது. ஒரு வருடம் ஆனதும் அவளுடைய மாமியார் தன் மருமகள் கர்ப்பமாகி தன் வீட்டில் குழந்தையின் அழுகுரல் கேட்கும் என எதிர்பார்க்க தொடங்கினார். ஆனால் 2 வருடங்கள் கடந்த பிறகும் அப்படி ஒரு நல்ல செய்தி கிடைக்கவில்லை. அப்போது அக்கம் பக்கத்து பெண்கள் அவளுடைய மாமியாரிடம் இது பற்றி பேசத் தொடங்கினர். அதற்கு அவளும், குழந்தைகளுக்கு விளையாட சாப்பிட நிறைய நாட்கள் இருக்கிறது, அவ்வளவு அவசரம் என்ன, எல்லாம் மெதுவாக நடக்கும் என்று சொல்லி அவர்களை அனுப்பிவிடுவார். 3 வருடங்கள் கடந்தும் அவளுக்கு குழந்தை பிறக்காததால் அவளுடைய மாமியாருக்கும் கவலை ஏற்பட தொடங்கியது. இப்போது அவள் இது பற்றி தன் மருமகள் மற்றும் மகனிடம் பேசத் தொடங்கினார். இப்படி தொடர்ந்து அவள் பேசிக்கொண்டே இருந்ததால் கௌசல்யா தன் கணவனிடம் ஒரு மருத்துவரிடம் சென்று அனைத்து பரிசோதனைகளையும் செய்து பார்க்கலாம், என்ன குறைபாடு என்று பார்ப்போம் என்று சொன்னாள். சஞ்சய்குமார் ஒத்துக்கொள்கிறார். கௌசல்யாவுக்கு அனைத்து பரிசோதனைகளையும் செய்யப்பட்டன. ஆனால் அவளுடைய அனைத்து பரிசோதனை முடிவுகளும் இயல்பாகவே இருந்தன. கௌசல்யாவுக்கு எந்த குறைபாடும் இல்லை. அந்த பெண் மருத்துவர் கௌசல்யா முன்னிலையில் சஞ்சய்குமாரிடம் மருத்துவ பரிசோதனை செய்து கொள்ளும்படி ஆலோசனை கூறுகிறார். ஆனால் சஞ்சய் ஆணவம் அதற்கு தடையாக இருந்தது. தனக்கு எந்த குறைபாடும் இல்லை என்று அவர் நம்பியதால் கௌசல்யா பலமுறை கேட்டும் அவர் பரிசோதனை செய்து கொள்ள மறுத்துவிட்டார்.
கௌசல்யாவிற்கு குழந்தை இல்லாததால் நாட்கள் செல்ல செல்ல அவளுக்கு கண்டனங்களும் ஏளனங்களும் கிடைக்க ஆரம்பித்தன. பழமைவாத எண்ணம் கொண்ட பெண்கள் காலையில் கௌசல்யாவின் முகத்தை பார்த்தவுடன் காலையிலேயே இந்த மலடியின் முகத்தை பார்க்க வேண்டியதாகிவிட்டதே என்று ஏளனம் செய்துவிட்டனர். மாமியார் கூட அவளை திட்டத் தொடங்கினாள். இப்படி அதிக அவமானங்களையும் நிபந்தனங்களையும் சந்தித்ததால் கௌசல்யாவுக்கு வாழும் ஆசையே போய்விட்டது. அவள் இறந்துவிட வேண்டும் என்றும் விரும்பினாள். அப்போதுதான் அவள் மனதில் ஒரு யோசனை தோன்றியது. என்னிடம் குறையில்லை, சஞ்சயிடம்தான் குறையிருக்கிறது. ஒருவேளை நான் தாயாகிவிட்டால் என் அனைத்து பிரச்சனைகளுக்கும் ஒரு தீர்வு கிடைக்கும். அதனால் யாருக்கும் தெரியாமல் நான் தாயாவதற்கு ஏதேனும் ஒரு வழியை கண்டுபிடிக்க வேண்டும் என்று யோசித்தாள். வேறு ஒரு ஆணின் உதவியை நாட வேண்டும் என்று அவள் நினைத்த போது அவளுக்கு முதலில் கைலாசாவின் நினைவுதான் வந்தது. ஏனென்றால் கைலாஸ் அவர்களின் வீட்டில் வேலை செய்பவர். அவனுக்கு வீட்டில் நடக்கும் அனைத்து விஷயங்களும் தெரியும். கைலாஸ் தன்னை தவறான கண்ணோட்டத்துடன் பார்க்கிறான் என்பதையும் கௌசல்யா கவனித்திருந்தாள். கௌசல்யா அவனை பார்த்த போதெல்லாம் அவன் வெட்கப்பட்டு தலையை திருப்பிக் கொள்வான். இதிலிருந்து அவன் தன்னை எப்படி பார்க்கிறான் என்பதை கௌசல்யா புரிந்து கொண்டாள். அதனால் கைலாசை தன் வலையில் சிக்க வைக்க முடிவு செய்தாள். அதனால்தான் அன்று கரூரில் அதிக நேரம் செலவழித்து கோயம்புத்தூர் வருவதற்குள் இரவு ஆகும்படி பார்த்து கொண்டாள். ஒரு ஹோட்டலில் தங்கி கைலாசை மயக்கி தன்னுடைய வேலைகளை வெற்றிகரமாக ஆசை தீர முடித்து கொண்டாள். அங்கு கைலாசுடன் அவள் உறவு கொண்டாள். திருச்சிக்கு திரும்பிய பிறகு கௌசல்யாவிற்கு வெளியில் சென்று வருவதற்கு எந்த கட்டுப்பாடுகளும் இல்லை. அவள் ஒரு ஹோட்டலில் ஏற்பாடு செய்து சந்தர்ப்பம் கிடைக்கும் போதெல்லாம் அங்கு செல்வாள். கைலாசை வரவழைத்து தன் டிரைவருடன் ஆசையை நிறைவேற்றிக் கொள்வாள். இப்படியே ஒரு வருடம் கடந்துவிட்டது. திருமணம் முடிந்து 5 வருடங்கள் ஆகிவிட்டன. கௌசல்யா கைலாசுடன் ஒரு வருடம் தொடர்ந்து உறவு கொண்டாள். கௌசல்யா கைலாசை ஒரு கருவியாக மட்டுமே பயன்படுத்தி தன்னுடைய கர்ப்பத்தை உறுதி செய்ய விரும்பினாள். ஆனால் இந்த ஒரு வருடத்தில் கௌசல்யா மற்றும் கைலாஸ் இருவரும் ஒருவருக்கொருவர் நெருங்கி பழகி காதலிக்க ஆரம்பித்தனர். கைலாசும், நான் உங்களை திருமணம் செய்து கொள்ள விரும்புகிறேன், என்னிடம் பெரிய அளவில் பணம் இல்லை என்றாலும் டாக்டர் சஞ்சய் குமாரை விட, அதாவது உங்கள் கணவரை விட உங்களை நான் மகிழ்ச்சியாக வைத்திருப்பேன் என்று கூறுகிறான். இதை கேட்ட கௌசல்யா அவனின் காதலில் மூழ்கி சமூக நியதிகளையும் மரியாதைகளையும் மறந்து கணவர் மற்றும் வீட்டை விட்டு கைலாசுடன் செல்ல தயாராகி விடுகிறாள்.
கைலாஸ் ஒரு திட்டத்தை வகுத்து ஒரு நாள் கௌசல்யாவை அழைத்து கொண்டு தப்பித்து அவனுடைய நண்பன் ஒருவன் வசித்த டெல்லிக்கே செல்கிறான். அங்கே அவனுடைய நண்பன் உதவியுடன் அதே பகுதியில் வாடகைக்கு ஒரு அறையை எடுத்து கௌசல்யாவுடன் வாழத் தொடங்குகிறான். கைலாஸ் ஒரு டிரைவர் என்பதால் டெல்லியில் ஒரு நிறுவனத்தில் டிரைவர் வேலை தேடி அங்கு வேலை செய்ய தொடங்குகிறான். அவனுடைய நண்பனின் மனைவி சோபா மதியம் ஓய்வு நேரத்தில் கௌசல்யாவுடன் பேச வருவாள். அவர்கள் இருவரும் நல்ல நண்பர்களாகிவிட்டனர். ஒரு நாள் அவர்கள் பேசிக் கொண்டிருக்கும் போது சோபா ஒரு உண்மையை கௌசல்யாவிடம் கூறுகிறாள். அதை கேட்டதும் கௌசல்யா நிலைகுலைந்து போனாள். சோபா, நீ யாரை விரும்பி இங்கு வந்திருக்கிறாய் என்று உனக்கு தெரியுமா? கைலாசாவுக்கு ஏற்கனவே திருமணமாகி 2 குழந்தைகள் இருக்கிறார்கள் என்று கூறுகிறாள். இதை கேட்ட கௌசல்யா தன் முடிவுகளை நினைத்து வருத்தப்படுகிறாள். கைலாஸ் தன்னை ஏமாற்றி விட்டான் என்பதை அவள் புரிந்து கொள்கிறாள். அவன் வீடு திரும்பியதும் கௌசல்யா அவனிடம் கேள்வி கேட்க தொடங்குகிறாள். கௌசல்யாவுக்கு உண்மை தெரிந்து விட்டதென்று புரிந்து கொள்கிறான். அவன் அவளை சமாதானப்படுத்த முயல்கிறான். ஆனால் கௌசல்யா மிகுந்த கோபத்தில் இருந்தாள். கைலாஸ், நான் உன்னிடம் திருமணம் ஆனவன் என்ற உண்மையை மறைத்து விட்டேன். ஆனால் நான் உன்னிடம் நான் திருமணமாகாதவன் என்று சொன்னதே இல்லையே. நீ அதை தவறாக புரிந்து கொண்டாய். நடந்ததை மறந்துவிடு. நான் உன்னை நேசிக்கிறேன். நான் உன்னுடன் இருக்க விரும்புகிறேன். என் மனைவியை விவாகரத்து செய்து விடுகிறேன் என்று சொல்கிறான். அதற்கு கௌசல்யா, நான் இப்படி உன்னுடன் வாழ விரும்பவில்லை. இதன் பொருள் நான் உன்னுடைய காமத்திற்காக இருக்கிறேன். நான் அப்படி இருக்க விரும்பவில்லை. நீ என்னை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று கூறுகிறாள். அதன் பிறகு இருவரும் டெல்லியில் ஒரு நீதிமன்ற திருமணம் செய்ய முடிவு செய்து அதையும் முடித்துக் கொள்கிறார்கள். கௌசல்யா நீதிமன்ற திருமணத்தை ஏற்றுக்கொண்டாலும் அவளுடைய மனசாட்சி அதை கொஞ்சம் கூட ஏற்க மறுத்தது. ஏனென்றால் இந்த திருமணம் சட்டத்திற்கு புறம்பானது. கௌசல்யாவும் இதை நினைத்து தினமும் தினமும் புலம்பிக் கொண்டே இருக்க வந்து ஆரம்பித்தாள். ஒரு வழியாக சில ஏற்பாடுகளை செய்து அவர்கள் திருமணம் செய்து கொண்டாலும் கைலாசாவுக்கு ஏற்கனவே திருமணமாகி 2 குழந்தைகள் இருப்பதை அவள் அறிவாள். எனவே இந்த திருமணம் ஒரு திருமணமே இல்லை என்று அவளுக்கும் தெரியும். ஆனால் அவளால் வேறு என்ன செய்ய முடியும்? அவளுடைய மாமனார் மாமியார் வீட்டு வாசல் அவளுக்காக எப்போதுமே மூடப்பட்டு விட்டது. அவர்கள் கௌசல்யாவை தேட முயற்சி கூட செய்யவில்லை. அவளுடைய தாய் வீட்டிற்கும் விஷயம் தெரிந்துவிட்டது.
அவர்களும் அவளுடன் இருந்த உறவை முறித்து கொண்டனர். இப்போது கௌசல்யாவுக்கு வேறு வழியே இல்லை. கௌசல்யா டெல்லியில் வாழத் தொடங்கிய போது வீட்டில் இருப்பது சலித்து போனதால் அவள் ஏதாவது வேலை செய்ய நினைத்தாள். அவள் அழகு கலைஞராக பயிற்சியை எடுத்துக்கொண்டு அதில் மிக திறமையாகி ஒரு பெரிய அழகு நிலையத்தின் வேலையை பெற்றாள். அவளும் வேலை செய்ய தொடங்கினாள். அவளுக்கும் வருமானம் வர தொடங்கியதும் அவளுடைய தன்னம்பிக்கை அதிகரித்தது. ஆனால் அவள் கைலாசாவுடன் வந்து எடுத்த முடிவு அவளை உள்ளுக்குள் உரித்து கொண்டிருந்தது. கைலாசாவுடன் தன் எதிர்காலம் பாதுகாப்பாக இல்லை என்று அவளுக்கு அடிக்கடி தோன்ற ஆரம்பித்தது. இந்த உறவு எவ்வளவு காலம் நீடிக்கும் என்று அவளுக்கே தெரியவில்லை. ஒரு காலத்தில் டாக்டர் மனைவியாக பெரிய பங்களாவில் வசதியாக வாழ்ந்தவள் இப்போது கைலாஸ் அவருக்கு ஒரு சிறிய அறைக்கு கொண்டு வரப்பட்டு ஒரு சாதாரண டிரைவரின் மனைவியாக வாழ வேண்டிய நிலை ஏற்பட்டது. இப்படியெல்லாம் போய்கொண்டிருக்கும் போது கௌசல்யா வேலை செய்யும் அழகு நிலையத்திற்கு எப்போதும் ஒருவன் வருவது வழக்கம். அவனது பெயர் புவனேஷ். அவன் ஒரு வியாபாரி, உண்மையிலுமே திருமணமாகாதவன். அவன் கௌசல்யாவை பார்த்து அவளை பிடித்து போக அவளுடன் பேசத் தொடங்கினான். கௌசல்யாவும் அவனுடன் பேச இருவருக்கும் இடையே செல்போன் எண்கள் பரிமாறப்பட்டன. அதன் பிறகு இருவரும் செல்போனில் பேசிக்கொள்ளவும் சாட் செய்யவும் தொடங்கினர். மெல்ல மெல்ல இருவரும் நண்பர்களாகி கௌசல்யா புவனேஷை வெளியில் சந்திக்கவும் தொடங்கினாள். வெளியில் சந்தித்துக் கொண்டிருந்த போது இருவரும் மிகவும் நெருங்கிவிட்டனர். ஒரு நாள் புவனேஷ் அவளை ஒரு ஹோட்டலுக்கு அழைத்துச் சென்றான். அங்கே இருவருக்கும் இடையே உறவு ஏற்பட்டு விட்டது. கௌசல்யாவுக்கு திருமணமாகிவிட்டதென்று புவனேஷுக்கு தெரியும். ஆனால் அவள் ஒரு கணவனை விட்டு இன்னொருவனுடன் ஓடி வந்திருக்கிறாள் என்று அவனுக்கு தெரியாது. அவளை ஓடி வந்த டிரைவர் தான் அவளுடைய கணவன் என்று நினைத்துக் கொண்டிருந்தான். புவனேஷ், நீ ஒரு கைலாசை விட்டுவிட்டு நான் உன்னை திருமணம் செய்து கொள்ள தயாராக இருக்கிறேன் என்றான். இப்போது கௌசல்யாவுக்கு புவனேஷை மிகவும் பிடித்து விட்டது. கைலாசும் தன் எதிர்காலம் ஆபத்தில் இருப்பதாக அவள் உணர்ந்தாள். புவனேஷ் கிடைத்ததும் அவளுக்கு சிறகுகள் முளைத்து விட்டன. அவள் கைலாசை விட்டுவிட முடிவு செய்தாள். கைலாஸ் சில நேரங்களில் வீட்டிற்கு வரும்போது கௌசல்யா வீட்டில் இருக்க மாட்டாள். வீட்டிற்கு எப்போதும் பூட்டு தொங்கிக் கொண்டிருக்கும். கௌசல்யா வந்ததும் கைலாஸ் அவளை கேள்வி கேட்டான்.
ஆனால் அவள் அதற்கு சரியான பதிலை சொன்னதில்லை. கைலாஸ் கௌசல்யா வேறு ஒருவருடன் உறவு வைத்திருக்கிறாள் என்பதை புரிந்து கொண்டான். கௌசல்யா தன் கையை விட்டு போய்விடுவாள் என்று அவனுக்கு தோன்றியது. ஆனால் அவன் அதை ஏற்றுக்கொண்டாலும் அவளை விட்டுவிட மனமில்லாமல் இருந்தான். கௌசல்யாவை கைலாஸ் கட்டுப்படுத்த முடியவில்லை. அவளுடைய உறவு யாருடன் இருக்கிறது என்பதை அவனுக்கு தெரியவில்லை. சில நாட்கள் கழித்து சோபா கைலாசின் வீட்டிற்கு வந்தபோது கதவில் பூட்டு தொங்கிக் கொண்டிருப்பதை கண்டாள். கைலாஸ் கௌசல்யா இருவரையும் காணவில்லை. கௌசல்யா செல்போனும் அவனுடைய செல்போனும் அணைத்து வைக்கப்பட்டிருந்தன. எங்கு போய் விட்டார்கள் என்று தெரியவில்லை என்று அவள் நினைத்தாள். 2 நாட்கள் கழித்து கைலாசின் வீட்டில் இருந்து ஒரு விசித்திரமான துர்நாற்றம் வீசியது. அந்த துர்நாற்றம் தாங்க முடியாததாக மாறியது. பக்கத்து வீட்டார் கௌசல்யாவுக்கு தொடர்ந்து போன் செய்து கொண்டனர். ஆனால் இருவருடைய போன்களும் அணைத்து வைக்கப்பட்டிருந்தன. இந்த விஷயம் சோபாவுக்கும் அவருடைய கணவருக்கும் தெரிந்ததும் அவர்களும் அங்கு வந்து பார்த்தன. துர்நாற்றம் மிகவும் அதிகமாக இருந்தது. பக்கத்து வீட்டார் போலீசாருக்கு தகவல் கொடுத்தன. போலீசார் வந்ததும் பூட்டை உடைத்து உள்ளே சென்றனர். அப்போது துர்நாற்றம் மிகவும் அதிகமாக இருந்தது. உள்ளே சென்று பார்த்தபோது ஒரு பெண்ணின் உடல் அழுகிய நிலையில் கிடந்தது. இதை கண்ட அனைவரும் பேரதிர்ச்சியில் உறைந்து போயினர். சோபாவையும் அவருடைய கணவரையும் அழைத்து அந்த உடலை அடையாளம் காண சொன்னார்கள். அது வேறு யாருமல்ல, கௌசல்யாவின் உடல்தான். போலீசார் அவர்களிடம் இவள் யார், யாருடன் இங்கே இருந்தாள் என்று கேட்டனர். அதற்கு சோபாவும், இவள் பெயர் கௌசல்யா, கைலாசாவின் மனைவி. அவர்கள் இருவரும் திருச்சியிலிருந்து வந்து சில மாதங்களாக இங்கே கணவன் மனைவி போல் வாழ்ந்து வந்தனர். இவர்களுக்கு இங்கே நீதிமன்ற திருமணமும் நடந்தது என்று கூறினார். கைலாஸ் போன் தொடர்ந்து அணைத்து வைக்கப்பட்டிருந்தது. போலீசார் கைலாஸ் போன் நம்பரை கண்காணித்து அவனுடைய அழைப்பு பதிவுகளையும் சோதித்தனர். வீட்டில் சோதனை நடத்திய போது கௌசல்யாவின் தாய் வீட்டாரின் முகவரி ஆவணங்கள் சில கிடைத்தன. அவர்களுக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டதும் அவர்களும் அங்கு வந்து சேர்ந்தனர். மகள் எப்படிப்பட்டவளாக இருந்தாலும் அவள் இறந்து விட்டதால் அவர்களுக்கு வருத்தம் ஏற்பட்டது. உடற்கூராய்வுக்கு பிறகு உடல் அவளுடைய பெற்றோரிடம் ஒப்படைக்கப்பட்டது. அவர்கள் உடலை எடுத்துச் சென்று தகனம் செய்தனர். உடற்கூராய்வு அறிக்கையில் கௌசல்யா துப்பாக்கிச் சூட்டினால் இறந்ததாக தெரிய வந்தது. கைலாஸ் தலைமறைவாக இருந்தான். ஆனால் எவ்வளவு காலம் அவன் தலைமறைவாக இருக்க முடியும்? போலீசார் திருச்சியில் உள்ள அவனுடைய முகவரியை கண்டுபிடித்து அங்கு சென்று பார்த்தபோது அவனும் அங்கிருந்து தப்பித்து விட்டான். போலீசார் அவனை கண்டுபிடிக்க ரகசிய போலீசாரை நியமித்தனர்.
ஒரு விடுதியில் கைலாஸ் மறைந்திருப்பதாக ரகசிய போலீசார் தகவல் தெரிவித்தனர். போலீசார் உடனடியாக விரைந்து சென்று கைலாசாவை கைது செய்து டெல்லி காவல் நிலையத்திற்கு அழைத்து சென்றனர். அங்கு அவனிடம் தீவிர விசாரணை நடத்திய போது அவன் உடைந்து போய் கௌசல்யாவை தான் தான் கொலை செய்ததை ஒப்புக்கொண்டான். ஆனால் அவளை கொல்ல விரும்பவில்லை என்றும் அது ஒரு விபத்தாக நடந்ததென்றும் அவன் கூறினான். அவன் சொன்ன கதை இதுதான். கைலாசாவுக்கு கௌசல்யா துரோகம் செய்ததாகவும் வேறு ஒருவருடன் உறவு வைத்திருப்பதாகவும் தெரிய வந்தபோது கௌசல்யா இனி கைலாஸ் அதிக காலம் இருக்க மாட்டாள் என்று கைலாசாவுக்கு தெரிந்துவிட்டது. ஆனால் அவன் கௌசல்யாவை மிகவும் நேசித்ததால் அவனை இழக்க விரும்பவில்லை. இந்த விஷயத்தை அவன் ஒரு நண்பனிடம் சொன்னபோது அந்த நண்பன் அவளை மிரட்டுவதற்காக ஒரு நாட்டு துப்பாக்கியை கொடுத்தான். இருவரும் நிறைய மது அருந்தினார்கள். பிறகு கைலாஸ் நாட்டு துப்பாக்கியுடன் வீட்டிற்கு வந்தபோது கௌசல்யா வீட்டில்தான் இருந்தாள். மீண்டும் அவர்களுக்குள் சண்டை ஏற்பட்டது. கைலாஸ் அதே கேள்விகளை கேட்டான். ஆனால் கௌசல்யா பதிலளிக்க மறுத்தாள். அப்போது கைலாஸ் போதையில் இருந்ததால் கோபத்தில் கௌசல்யாவை மிரட்ட நாட்டு துப்பாக்கியை எடுத்து அவளை நோக்கி நீட்டினான். ஆனால் கௌசல்யா பயப்படவே இல்லை. இதனால் கோபமடைந்த கைலாஸ் போதையில் துப்பாக்கியை அழித்து விட்டான். துப்பாக்கியிலிருந்து வெளிவந்த குண்டு கௌசல்யாவின் மார்பில் பாய்ந்து அவள் அங்கேயே உயிரிழந்தாள். அவள் இறந்த பிறகுதான் கைலாஸ் தான் எவ்வளவு பெரிய தவறு செய்துவிட்டோம் என்பதை உணர்கிறான். ஆனால் என்ன செய்வது? உடனடியாக வீட்டிற்கு பூட்டு போட்டு அவளுடைய செல்போன்களை அங்கிருந்து அணைத்துவிட்டு அங்கிருந்து தப்பிச் சென்று விட்டான். ஆனால் போலீசாரிடமிருந்து எவ்வளவு காலம் தப்பிக்க முடியும்? எவ்வளவு பெரிய குற்றவாளியாக இருந்தாலும் ஒரு நாள் போலீசாரிடம் மாட்டிக்கொள்வான். அதே சமயம் கைலாசாவும் மாட்டிக்கொண்டான். கௌசல்யாவை சுட்டுக் கொன்ற கைலாஸ் மற்றும் அவனுக்கு துப்பாக்கி கொடுத்த நண்பன் ஆகிய இருவர் மீதும் வழக்கு பதிவு செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டன. அங்கிருந்து அவர்கள் சிறைக்கு அனுப்பப்பட்டனர். ஒரு குழந்தையை பெறுவதற்காக ஒரு பெண் தன் வாழ்க்கையில் எவ்வளவு தூரம் சென்றிருக்கிறார்கள் என்பதை இந்த கதை காட்டுகிறது. அவள் முதலில் எடுத்த தவறான முடிவை மறந்து வேறு ஒரு பாதையில் சென்று விட்டாள். இங்கு நம் சமூகத்தின் மீதும் தவறு இருக்கிறது. ஒரு பெண் தாயாகவில்லை என்பதற்காக அவள் இவ்வளவு துன்புறுத்தப்படுகிறாள், சித்திரவதை வறுப்பு செய்யப்படுகிறாள். குறைபாடு ஆண்களிடம் இருக்கலாம் என்று பார்ப்பதில்லை, ஆனால் குறை பெண்களிடம் மட்டும்தான் இருக்கிறது என்றும் கூறப்படுகிறது. இதை பத்தி மற்ற பெண்கள் விழிப்புணர்வுடன் இருக்கணும். இதை பத்தி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷன்ல கண்டிப்பா சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thanks for வாட்சிங்.